வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஜோதிடத்தில் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. உங்கள் நீங்கள் அஷ்டமம்னா எட்டு, உங்கள் ராசியிலேருந்து எட்டாவது இடத்துல சந்திரன் என்னைக்கு ட்ராவல் பண்ணுறாரோ அதுதான் சந்திராஷ்டமம். அன்றைக்கி வாயை திறந்தீங்கன்னா பிரச்சனையாயிரும். அதுக்கு தான் அன்றைக்கி வாயை திறக்காமல் அமைதியாக இருக்கணும், சரிங்களா? ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஏதாவது பேசுனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு வகை இருக்குதுங்க. நம்மளோட புத்தியை திசை திருப்பி மழுங்க கூட செஞ்சிடும். மனிதராக பொறுத்தவரை ஒவ்வொருவருக்கும் மாதந்தோறும் சந்திராஷ்டமம் வருவது இயற்கை. மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டமம் ரெண்டே கால் நாளிகை இருக்கும். ஒரு நாளிகைங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம், ரெண்டு நாளிகைங்கிறது நாற்பத்தி எட்டு, கால்ங்கிறது ஆறு, ஐம்பத்தி நாலு நிமிஷம் இருக்கும். மதி என்கிற சந்திரன் அவரவர் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வரும்போது நம் நம் மதியை கெட வைத்து பொறுமையின்மை, போகம், கோபம், பொறாமை, உடல் அசதி, விபத்து என ஏதாவது தந்து விடுவார். இந்த இரண்டே கால் நாட்களை மிகவும் கவனமாக இருந்து இறைவன் பேரால் கழித்து விடலாம். இந்த சந்திராஷ்டமம் சில சமயம் மரணம் வரக்கூடிய வகையில் வந்துவிடும். மரணம் சம்பவிக்கும் போது எந்த உறுப்பு தன் இயல்புத்தன்மை இழந்து விடுகிறதோ அது சந்திராஷ்டமத்தோடு இணைத்து மனிதனை படாத பாடுபடுத்திவிடும். இதை சாதக சந்திராஷ்டமம் என்று சொல்வர். மரணம் தருவாயில் விக்கல் வந்து சிலர் மாண்டிருப்பதை பார்த்து பார்த்திருக்கலாம். இந்த விக்கலினால் பலருக்கு உயிர் பிரிந்திருக்கிறது. இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா எனலாம். முதலில் சந்திராஷ்டமத்தை எப்போது எந்த நாளில் என கணக்கிடுவது, எப்படி கணக்கிடுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கணபதியும் திருமாலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு அதிதேவதைகள். இந்த தேவதைகளை சந்திராஷ்டம தினங்களில் அருகம்புல் மாலை, துளசி மாலை ஏதாவது சாத்தி வலம் வந்து விட்டால் பெரிய ஆபத்துக்களிலிருந்து நிச்சயமாக தப்பித்து விடலாம். அடுத்தது மைத்திர சந்திராஷ்டமம் என ஒன்று உள்ளது. ஒருவேளை ஒரு விஷயம் செய்வதாக வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாமல் நான்கு பேர் முன்பு தலைகுனிய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். சில சமயம் தவிர்க்க முடியாத பயணங்களில் சந்திராஷ்டமம் வந்து விடுவதுண்டு. பயணம் செய்வதே ஆக வேண்டிய நிலை என்று பயணத்திற்கு முன்னால் அல்லது பயணத்தன்று கோமாதாவிற்கு ஒரு தாம்பாளத்தட்டு அரிசி, பருப்பு, வெல்லம், அகத்திக்கீரை, உளுத்தம்பருப்பு நாள் தட்டிய வடை, கோதுமை என ஆகாரமாக கொடுத்து பிரதட்சணம் தந்து விட்டு பயணம் செய்யலாம். நாம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம்னு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? சந்திரன் வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங் பிளானட். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு வந்து ரெண்டே கால் நாள் வரும்.
சனி ரெண்டரை வருஷமாகும், ராகு கேது ஒன்றரை வருஷமாகும், குரு ஒன் இயர் ஆகும், செவ்வாய் நாற்பத்தெட்டு நாள் ஆகும், சூரியன் ஒரு மாதமாகும், புதன் ஒரு மாதமாகும், சுக்கிரன் ஒரு மாதமாகும். நீங்கள் உங்கள் ஹாரஸ்கோப்பை வந்து டிரான்சிட்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து கோச்சாரம். உங்கள் ஹாரஸ்கோப்பை வச்சுக்கோங்க. இன்னைக்கு சந்திரன் எந்த இடத்துல ட்ராவல் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க, உங்கள் ஹாரஸ்கோப்பை கம்பேர் பண்ணி பாருங்கள். அது சம்மந்தமான குழப்பங்கள் ஏற்படும். இப்போ சந்திரன் உங்கள் லக்னம், கோச்சார சந்திரன் உங்கள் லக்னத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மனக்குழப்பம் ஏற்படும். ரெண்டாவது பாகத்தில் ட்ராவல் ஆகுதுன்னா பணம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் ஏற்படும். மூணாவது பாவத்தில் ட்ராவல் ஆனிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு போகலாமா வேண்டாமா, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து குழப்பம் ஏற்படும். நாலாவது பாவம்னா அம்மாவுக்கு பிரச்சனை ஏற்படும். அஞ்சாவது பாவம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஏதோ மனக்குழப்பம் ஏற்படும். ஆறாவது பாவத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஏழில் சம்சாரத்துக்கு குழப்பம் ஏற்படும். எட்டில் பார்த்தீங்கன்னா கீழே மேலே விழுவீங்க. ஒம்பது அப்பாவுக்கு குழப்பம் ஏற்படும். பத்தில் பார்த்து தொழில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும். பதினொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்றைக்கு பேமெண்ட் ஒருத்தர் கொடுப்பாரு, கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருப்பார். நீங்கள் அதை நம்பி நீங்கள் ஒருத்தர் வர சொல்லியிருப்பீங்க, கொடுப்பாரா மாட்டாரா, சொல்லலாமா வேண்டாமான்னு. பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன இழப்புகளை கூட ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சந்திரன் வந்து ஃபாஸ்ட் மூவிங் பிளானட். எல்லா பிளானட்டுமே கெட்டதும் செஞ்சிடாது, எல்லா பிளானட்டுமே நல்லதும் செஞ்சிடாது. இரண்டும் கலந்த கலவைன்னு சொல்லுவாங்கல்ல, இரண்டும் கலந்த கலவை நான் அப்படின்னு. ஸோ சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இருந்து ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க. ஜாக்கிரதையாக இருந்தோம்னா பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து.